ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். தனுசு ராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை பத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்கின்றார். உங்களுடைய ராசிநாதனே ஏழிலிருந்து நேரடியாக பார்க்கின்றார். ரெண்டு மூணு கூடிய சனியும் பத்தாம் பார்வையாக உங்களுடைய வீட்டை பார்க்கின்றார். சனியினுடைய பார்வை பெரிய அளவு பாதிப்பு கொடுக்காது. காரணம், யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் இந்த மாதம் உங்களுக்கு மிக பெரிய அளவிலே தன்னம்பிக்கை உண்டு. முதலில் ஒரு மனிதனுக்கு தேவை தன்னம்பிக்கை. எந்த துறையில் ஈடுபட்டாலும் இது ஜெயிக்குமா ஜெயிக்காதா, வெற்றி பெறுமா பெறாதா என்ற குழப்பம் இருக்கும். அந்த குழப்பம் உங்களுக்கு முதலில் தெளிவடையும். அதற்கு முதல் காரணம் ராசிநாதனுடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியினுடைய செவ்வாய் பார்வையும் உங்கள் மனதில் உள்ள சந்தேகத்தை போக்கும். சந்தேகம் வருவதற்கும் தயக்கம் வருவதற்கும் சனியினுடைய பார்வை ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த சந்தேகங்களெல்லாம் இந்த மாதம் விலகி உங்களுக்கு புத்துணர்ச்சியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கட்டாயம் வரும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. எதிலும் தயங்கி தயங்கி வேலை பார்க்காமல் முழு நம்பிக்கையோடு முழு உழைப்போடு இறங்குங்கள். இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள் என்பதே இந்த மாதம் கோச்சார கிரகங்கள் மிக தெளிவாக உங்களுக்கு தெரிவிக்கின்ற உண்மைகளாகும். அதனால் சரியான முறையில் நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகமும் கை கொடுக்கும். ஒன்பதிலும் பத்திலும் தர்ம கர்மாதி உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதிகளான புதனும் சூரியனும் தர்ம கர்மாதி யோக யோகர்கள் அவர்களுடைய சேர்க்கையும் உங்களுக்கு பல வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் ஒன்றாம் எட்டு பலனான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழுக்கோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எந்த விதமான அவப்பெயரோ சங்கடங்களோ நேரடி தாக்குதல்களோ வராது என்பது தெளிவு. அதனால் திட்டமிட்டு நீங்கள் பெரிய முயற்சி செய்யுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு காத்திருக்கிறது. செவ்வாயினுடைய பார்வை பதிமூன்றாம் தேதி வரை வரும். இருந்தாலும் குருவினுடைய பார்வை மாதம் முழுமையாக கிடைப்பதினால் நிச்சயமாக பலவிதமான நன்மைகள் உண்டு என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடிய சனி பகவான் அவர் நாளிலே இருக்கிறார். ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பதிமூ பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பதினொன்றில் இருக்கக்கூடிய செவ்வாயும் நாலாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அதனால் தனப்பிராப்தி கட்டாயம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் அடுத்தவருடைய பணமாவது உங்களுடைய கையில் நிற நிச்சயமாக உங்களுடைய கையில் வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். ஏதோ ஒரு வகையில் பலர் தன்னுடைய பணங்களை கூட கொடுத்துவிட்டு பிறகு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். அதுதான் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாகும். ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நாளில் வலிமையாக இருப்பதினால் நிச்சயமாக குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், நண்பருடைய வருகை, விஐபியுடைய தொடர்பு, எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும், பொன்பொருள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும், ஒரு சிலருக்கு மண்ணால் யோகமும் வரக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் தனுசு ராசிக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் சனி, அவர் நாளிலே இருக்கிறார். மூணிலே ராகு, ராசி குருவினுடைய ராசிநாதன் ஆகிய குருவினுடைய பார்வை இருப்பதால் மூன்றாம் வீடு வலிமை அடைகிறது. குறிப்பாக மூன்றிலே ராகு இருப்பதினால் உங்கள் தைரியம், வீரியம், செல்வம், செல்வாக்கு, பயணங்கள், விஐபியுடைய தொடர்பு, தெய்வ கடாட்சம் என்று பூரணமாக கிடைக்கும். அதுவும் பதினைந்தாம் தேதி வரை தர்ம கர்மாதிகளுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் அது மிகப்பெரிய யோகம். சகோதர உறவு, நன் சகோதரருடைய உறவும் அருமையாக இருக்கும். நண்பருடைய ஆதரவும் இருக்கும். பயணங்களும் வெற்றி பயணங்களாக அமையும். திட்டமிட்டு சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பலருக்கு கடந்த காலத்தில் உழைத்த உழைப்புக்கு நல்ல செய்திகள் வரும். வெளியூரில் இருந்தோ ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்தோ உங்கள் மனம் குளிரும் கூடிய மனம் குளிரக்கூடியான வெற்றி செய்திகள் வரலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் ஏழிலிருந்து உங்களுடைய ராசியையும் பதினோராம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். நாளிலே சனி இருப்பதால் நான்காம் வீட்டின் மூலமாக சுப விரயங்கள் வரும். ஆரம்பத்திலே ஒரு சில சங்கடங்கள் உடல் ரீதியாக வரலாம். அதற்கு காரணம் செவ்வாயினுடைய பார்வை. அது உங்களுக்கோ உங்களுடைய தாயாருக்கோ அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கோ சுபவீரியங்கள் வரலாம். ஜாதகம் தசாபுத்தி சொந்த ஜாதகத்தில் சரியில்லை என்றால் வீண் விரய செலவுகள் வீடு, வண்டி, வாசல், வாகனம் வகையிலும் சகோதரர் வகையிலும் ஒரு சிலருக்கு உங்களுக்கோ அல்லது உங்கள் தாயாருக்கும் வரலாம் என்பது தெளிவு. காரணம் நாலாம் வீட்டிற்கு அவர் விரையாதிபதி, செவ்வாயினுடைய பார்வையும் சேர்த்து வரக்கூடிய அமைப்பு. ஆனால் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக சீராகிவிடும். நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு வரும். சுபவீரியங்களே கட்டாயம் மாத பிற்பகுதியில் வரலாம் என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் பத்திலே இருந்து எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். ஆனால் சனியினுடைய பார்வை பா சேர்ந்து வாங்குவதனாலும் என்னதான் இருந்தாலும் தான் வீட்டிற்கு ஆறிலே மறைவதாலும் ஒரு சில சங்கடங்கள் ஆரம்பத்திலே மனதளவிலோ பிள்ளைகளை பற்றி கவலைகளே இருக்கலாம். ஆனால் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்னிலே வருவார். அப்பொழுது அந்த செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வை விழும். குருவினுடைய பார்வையை வாங்கிய செவ்வாய் தான் வீட்டை தானே பார்ப்பதால் உங்கள் மனதில் உள்ள கவலைகள் முற்றிலுமாக நீங்கி உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகள் வகையில் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும். ஒரு சிலர் குழந்தை பாக்கியமும், ஒரு சிலருக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியமும், பலருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும், பட்டம், பதவி, பொருளாதாரம், பொருளாதார வளர்ச்சி, ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கௌரவங்கள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடிய சுக்கிரன், அவர் எட்டிலே மறைந்திருக்கிறார். எட்டில் பிறகு அவர் ஒன்பதிலே வருவார். எப்படி வந்தாலும் ஆறாம் எட்டின் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான பெரிய சங்கடங்களோ எதிர்ப்போ மறைமுகமான எதிர்ப்போ வட்டி கடனோ நோய் தொல்லையோ பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நாளிலே இருக்கக்கூடிய சனியால் தாயாருக்கும் தாயாருக்கு மட்டும் ஒரு சில ஒரு சிலருக்கு தாயார் உடல்நலம் பாதிக்கப்படலாமே தவிர உங்களுக்கு நேரடியாக எந்த விதமான சங்கடமும் வராது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலே உச்சம் அடைகின்றார். ஏழே ராசிநாதன் வேறு குரு இருக்கிறார். அதனால் கணவன் மனைவி வகையில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பும் அரவணைப்பும் சந்தோஷமான நடக்கக்கூடிய வாழ்க்கையும், திருமணமாகாத இருக்கின்ற தனுசு ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறிய முயற்சியிலே இந்த மாதம் திருமணம் செட்டாகக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடி வரும். ஆனால் நீங்கள் உடனடியாக முயற்சி செய்யலாம் முயற்சி செய்யலாம். கடந்த காலங்கள் தடைப்பட்ட வந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக திருமண முயற்சிகள் வெற்றியடையும். அது மட்டும் இல்லாமல் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பல்வேறு துறையிலும் பயணங்கள் வகையிலும் அரசாங்க வகையிலும் கூட்டுறவு முறையிலே நண்பர்கள் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வகையிலும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்களும் அதிர்ஷ்டங்களும் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், பணியில் இருப்பவர்களுக்கு பணியிட மாற்றமும் பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் ஏழாம் வீட்டிற்கு அவர் நான்கிலே உச்சமடைகிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய ராசிக்கு எட்டு கூடியவர் சந்திரன். அவர் நான்கு கிரகம். எட்டிலே ஆறு கூடிய சுக்கிரன் இருப்பதினால் ஆரம்பத்திலே எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களோ கெடுதல்களோ வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய சூரியன். அவர் பதினைந்தாம் தேதி வரை அங்கே ஆட்சி பெற்று உடன் புதனும் இருப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் பூரணமாக இருக்கிறது. எந்த ஒரு ஜாதகத்திலும் நல்ல பரிவர்த்தனையும் தர்ம கர்மாதி யோகம் இருந்தால் எவ்வளவுதான் வேதனைகளும் சோதனைகளும் வாழ்க்கையில் சந்தித்தாலும் ஒரு காலகட்டத்தில் பிறகு மேலே வந்துவிட்டு சாதனை படைக்கலாம் என்பதே ஜனன காலத்தினுடைய ரகசியம். ஆனால் இந்த கோச்சார காலத்திலே தர்ம கர்மாதி யோகம் பூரணமாக ஒன்பதிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பதினாறாம் தேதிக்கு பிறகும் புதனும் சூரியனும் பத்திலே வந்து விடுவதனால் நிச்சயமாக தர்ம கர்மாதி யோகம் மிக பெரிய அளவிலே நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக பலவிதமான விஷயங்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், பட்டம், பதவி, பேர் புகழ், ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கௌரவம் என்று சகல விதமான நன்மைகளும் வருவதற்கும் தந்தையாலும் தந்தையின் உறவுகள் மூலமாக பலவிதமான நன்மைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அதே வேளையில் சூரியனையும் புதனையும், புதனை பார்த்தால் பிரச்சனை இல்லை, சூரியனை சனி நேரடியாக பார்ப்பதினால் தசாபுத்தி சரியில்லாததற்கு மட்டும் தந்தை மகனுக்கு சங்கடங்கள், தந்தை மகன் உறவு பாதிப்பு, தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சங்கடம், வீண் விரோதம் அல்லது தந்தைக்கு வைத்திய செலவுகள் போன்றவற்றை சிலருக்கு பலன்கள் நடக்கலாம். கூடுமானவர்களுக்கு சூரியன் ச சூரியன் சனி சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டும் அது பொருந்தும், மற்றவர்களுக்கு அது பொருந்தாது என்பதும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்தில் எட்டிலும் பிறகு ஒன்பதிலும் இருக்கிறார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அஞ்சு கூடிய செவ்வாயும் சு குருவினுடைய பார்வையும் பதினோராம் வீட்டிற்கு விழுவதனால் இந்த மாதம் மாத பிற்பகுதியில் எதிலும் வெற்றி எதிலும் வெற்றி எங்கேயும் வெற்றி என்று வெற்றி கொடி நீங்கள் நாட்டலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பல வகையான நீங்கள் திட்டம் போட்டுகின்ற விஷயங்களெல்லாம் படிப்படியாக நிறைவேறும். எதிர்பாராத வகையில் தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்கள் தசாபுத்தி கேற்றாற்போல் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ளும். அதற்கு காரணம் பதினோராம் வீடு மிக மிக வலிமையாக இருப்பதே அதற்கு அடிப்படை காரணம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய் அவர் ஆரம்பத்தில் திக்பலத்தோடு பத்திலே மிக மிக வலிமையாக இருக்கின்றார். பிறகு பிறகு அவர் பதினொன்றிலே வருகிறார். பன்னெண்டாம் மீட்டருக்கு விரயஸ்தானத்தில் வருவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் ராசிநாதன் பார்வை பன்னெண்டாம் மீட்டர் அதிபதி வாங்குவதனால் அத்தனையும் உங்களுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்காக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வழி இல்லை என்பது தெளிவு. ஆக தனுசு ராசிக்கு september மாத பலன் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கிறது. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் வரும். சரியான முறையில் திட்டமிட்டு ப திட்டமிட்டு செயல் கடினமான முறையில் உழைத்து பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ அல்லது நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியா படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.